உலக அதிசயங்களில் ஒன்றாக என்றும் அழியாத காதல் சின்னமாக திகழும் தாஜ்மஹால். முன்னூற்று எழுபது வருடங்கள் கழிந்தும் இன்றும் தன் அழகை இழக்காது எம்மை எப்போதும் ஆச்சரியத்துக்குள் வைத்திருக்கின்றது. கொங்கிரீட், சீமெந்து இல்லாத காலத்தில் முழுவதும் பளிங்கு கற்களைக் கொண்டு இவ்வளவு அழகுடன் இப்படியொரு கட்டிடம் எப்படி கட்டப்பட்டிருக்கும் என்பது ஆச்சரியம்தான். இறந்த தனது மனைவி மும்தாஜுக்காக ஷாஜகான் எனும் அரசனால் நிர்மாணிக்கப்பட்ட கல்லறைக்கான கட்டிடம்தான் இந்த தாஜ்மஹால். உத்தர பிரதேசம் மாநிலத்தின் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள தாஜ்மஹால் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு வரை ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஆக்ரா கோட்டைக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டதாகும்.
இன்னும் உள்ளுக்குள்ளே போகலை. இந்தா இருக்கு. இன்னும் இது என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்கு.
ஆயிரத்து அறுநூற்று ஏழாம் ஆண்டில் முகாலயர்கள் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஆட்சி செய்த காலத்தில். இந்தியாவிலேயே அதிகப்படியான படை பலமும் பண பலமும் கொண்ட அரசராக ஷாஜகான் விளங்கினார். இவர் மும்தாஜை சந்தித்த முதல் சந்தர்ப்பத்திலேயே அவள் மீது காதல் வலையில் விழுந்து அவளை குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மும்தாஜ் ஷாஜகானுக்கு முதல் மனைவி கிடையாது. மும்தாஜை திருமணம் செய்ய முன்னரும் பின்பும் அவர் பல திருமணங்களை செய்து கொண்டுள்ளார். தன்னுடைய ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதால் போர் செய்யக்கூடிய நாடுகளில் இருக்கும் இளவரசிகளை திருமணம் செய்து கொண்டு சுமூகமாக சண்டையை முடித்துக் கொள்வதுதான் அதன் நோக்கம் என்று வரலாறுகள் கூறுகின்றன. எத்தனை திருமணங்களை ஷாஜகான் செய்து கொண்டாலும் தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவியாக காதலியாக மும்தாஜை மட்டும்தான் நேசித்தார். மும்தாஜுக்கு மொத்தமாக பதினான்கு பிள்ளைகளாகும். பதினான்காவது குழந்தை பிறக்கும் சமயத்தில் பிரசவ வேதனையில் மும்தாஜ் உயிரிழந்துவிட்டார். மும்தாஜ் தன் உயிரை விடும் போது அவளுக்கு முப்பத்தொன்பது வயது என்பதுடன் ஷாஜஹானுக்கு நாற்பது வயதாகும். மும்தாஜ் மீதான அதீத காதலால் மும்தாஜ் நினைவாகவும் அவளின் கல்லறையாகவும் தாஜ்மஹாலை நிர்மாணிக்க ஷாஜகான் முடிவு செய்கின்றார். இதன்படி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்திரண்டாம் ஆண்டில் தாஜ்மஹாலை கட்டத் தொடங்கும் வேலை ஆரம்பமாகியுள்ளது. இதற்காக பல நாடுகளிலிருந்து தொழில் நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டனர். பல நாடுகளிலிருந்து பிரத்தியேகமான பொருட்களும் கொண்டு வரப்பட்டன. மொத்தமாக இருபத்திரண்டு ஆயிரம் பேர் இந்த தாஜ்மஹாலை கட்டுவதற்காக வேலை செய்துள்ளதாக வரலாறுகள் கூறுகின்றன. தாஜ்மஹாலை கட்டி முடிப்பதற்கு இருபத்திரண்டு வருடங்கள் ஆனது. இதன்படி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டில் தாஜ்மஹால் பூரணப்படுத்தப்பட்டுள்ளது. தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு வேறு இடத்தில் புதைக்கப்பட்டிருந்த மும்தாஜின் உடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு தாஜ்மஹாலுக்கு நடுவே வைத்து புதைத்து அங்கே உள்ளே கல்லறையொன்றை அமைத்துள்ளார். பின்னர் ஷாஜகானின் பதினான்கு மகன்களில் ஒருவரான அவுரங்கசீப் ஆட்சியை கைப்பற்றியதுடன் அவரின் ஆட்சிக்கு இடையூறாக இருந்ததாக ஷாஜகானை ஆக்ரா கோட்டையில் சிறை வைத்து விடுகின்றார். தாஜ்மஹாலுக்கு அருகே யமுனை ஆற்றுக்கு அப்பால் கருப்பு தாஜ்மஹால் ஒன்றை நிர்மாணிக்க ஷாஜகான் முயற்சித்துள்ளதாகவும், ஆனால் அவரின் மகன் அதற்கு இடமளிக்கவில்லை என்றும் கதைகள் உள்ளன. தான் சிறைவைக்கப்பட்டுள்ள ஆக்ரா கோட்டையிலுள்ள அறையொன்றின் வழியாக ஒரு சிறு துளையின் மூலம் தாஜ்மஹாலை பார்த்து கொண்டே தனது பத்து வருட வாழ்க்கையை கழித்துள்ள ஷாஜகான் நோய்வாய்ப்பட்டு இறந்த நிலையில், அவரது உடலை தாஜ்மஹாலில் மும்தாஜின் சமாதிக்கு பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
பளிங்கு கற்களை வைத்து தாஜ்மஹால் கட்டப்பட்டாலும் அலங்கார வடிவமைப்புகளுக்கு விலைமதிப்பற்ற கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பகல், மாலை, இரவுகளில் நான்கு நிறங்களில் காட்சியளிப்பதாக கூறப்படுகின்றது. சூரியன் உதயமாக முன்னர் கருப்பு நிறத்திலும், சூரிய உதயத்தின் போது மஞ்சள் மற்றும் இளஞ்சிவப்பு நிறத்திலும், மதியம் நேரம் வெள்ளை நிறத்திலும் சூரியன் மறையும் நேரத்தில் பொன் நிறத்திலும் காட்சியளிக்கும் என்று கூறப்படுகின்றது. தாஜ்மகாலே கட்டுவதற்கான கட்டிடப் பொருட்கள் பஞ்சாப், ராஜஸ்தான், ஆப்கானிஸ்தான், இலங்கை, சீனா, திபெத், அரேபியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து கொண்டுவரப்பட்டவையாகும். தாஜ்மஹால் தொகுதி மூன்று பக்கங்களில் செந்நிற மணற்கற் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. யமுனை ஆற்றை நோக்கியுள்ள பக்கத்தில் சுவர்கள் இல்லை. சுவருக்கு வெளியே ஷாஜகானின் ஏனைய மனைவியர்களுடையவை உட்பட மேலும் பல சிறிய சமாதி கட்டிடங்களும் உள்ளன.